ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். ஓம் ராகவே கேதவே நமக. சித்திரை பதிமூணாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி நடக்க இருக்கிறது. திருக்கணித முறையில் மே இருபத்தி ஐந்தாம் தேதி தான் ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. ஜோதிட முறைப்படி ராகு கேது ஆகிய இரு கிரகங்களும் நிழல் கிரகங்கள். இந்த கிரகங்கள் ஒரு ஜாதகர் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு இந்த இரு கிரகங்களும் ஒருவர் ஜாதகத்தில் அமரும். அப்படி இந்த ராகுவும் கேதுவும் அமர்ந்த இடங்கள் அவருடைய தோஷத்தை குறிக்கின்றது. அப்படி இந்த ராகுவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் சிறப்பான இடத்தில் அமைந்தால் அவருக்கு அது ராஜ வாழ்க்கையை தரும். இதனாலேயே ராகுவை போல கொடுப்பார் இல்லை என்று சொல்கிறோம். பிரம்மாண்டத்திற்கு பெயர் போன ராகு மற்றும் ஞானக்காரகனான கேதுவும் கிரகங்களிலேயே வலிமை மிகுந்த கிரகம் கேது. இவர்கள் இருவரும் ஒருவருடைய ஜாதகத்தில் அமர்ந்த இடத்தை கொண்டு அவர்களின் நற்பலன்களை நாம் கூற முடியும். எதை கொடுத்தாலும் பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு. உங்களின் பூர்வ புண்ணிய கணக்கை கொண்டே அவர் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்வார் என்பதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. உங்கள் பூர்வ புண்ணிய கணக்கும் தீர்மானிக்கப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தில் ராகு பலம் பெற ராகுவின் காயத்ரி மந்திரமான ஓம் நாகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத் என்கிற மந்திரத்தை எட்டு பதினெட்டு நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் சொல்லி வர உங்களுக்கு ராகுவின் அருள் கிடைக்கும். அடுத்து கேதுவின் காயத்ரி மந்திரமான ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்ன கேதுவே பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை கேதுவின் தோஷம் நீக்க எட்டு பதினெட்டு நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் சொல்லி வர உங்களின் தோஷம் ராகு கேது தோஷம் நிவர்த்தியடையும். கிரகங்களிலேயே எல்லா கிரகங்களை விட மிக அதிக சக்தி வாய்ந்த கிரகம் இந்த கேது பகவான் தான். ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்றாலும் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் கிரகங்களின் தன்மையை உறிஞ்சி அந்த கிரகமாகவே மாறக்கூடிய தன்மையை கொண்டவர்கள். கேது பகவான் உங்களுக்கு ஞானத்தையும் கொடுத்து அதே நேரத்தில் மிகுந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்து திரும்ப கடைசியில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் கிரகமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட சனி பகவானின் தன்மையையே இவர் இவரும் ஏற்று நடப்பவர்.
உங்களுக்கு வாழ்க்கை அனுபவங்களை கொடுத்து அதன் மூலம் ஒரு ஞானத்தையும் கல்வியையும் கொடுப்பார். இந்த கிரகங்களின் பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்கும் எப்படி இருக்கப் போகிறது? மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வரப்போகிறார். கும்பத்திற்கு ராகுவும் க சிம்ம வீட்டிற்கு கேதுவும் வரப்போகிறார்கள். மேஷத்திற்கு ஐந்து பதினொன்றாம் வீடுகளில் அமர்கிறார்கள். ரிஷபத்திற்கு நாலு பத்தாம் வீடுகளில் அமர்கிறார்கள். மிதுனத்திற்கு மூன்று ஒன்பதாம் வீடுகளில் அமர்கிறார்கள். கடகத்திற்கு இரண்டு எட்டாம் வீடுகளில் அமர்கிறார்கள். சிம்மத்திற்கு லக்னம் மற்றும் ஏழாம் வீட்டில் அமர்கிறார். கன்னி வீட்டிற்கு பனிரெண்டு மற்றும் ஆறாம் வீட்டில் அமர்கிறார். துலாம் வீட்டிற்கு பதினொன்று மற்றும் ஐந்தாம் வீடில் அமர்கிறார்கள். விருச்சகத்திற்கு நாலு மற்றும் பத்தாம் வீடுகளில் அமர்கிறார்கள். தனுசு வீட்டிற்கு மூணு மற்றும் ஒன்பதாம் வீடுகளில் அமர்கிறார்கள். மகரத்திற்கு இரண்டு மற்றும் எட்டாம் வீட்டில் அமர்கிறார்கள். கும்பத்திற்கு லக்னம் மற்றும் ஏழாம் வீட்டில் அமர்கிறார்கள். மீனத்திற்கு பனிரெண்டு மற்றும் ஆறாம் வீட்டில் அமர்கிறார்கள். இவர்கள் அமர்ந்த வீடுகளில் இருந்து என்னென்ன பலன்களை தரப்போகிறார்கள் என்று தனித்தனி ராசிக்கும் வருகின்ற பதிவுகளில் பார்ப்போம். இந்த ராகுவும் கேதுவும் உங்கள் ஜாதகத்தில் தோஷமுள்ள அமைப்புகளில் அமர்ந்தால் என்ன பரிகாரமாக செய்யலாம்? பஞ்சமி திதிகளில் வழிபாடு செய்யலாம். புற்றுள்ள அம்மன் கோவில் வழிபாடு செய்யலாம். தானாக தோன்றிய புற்று கோவில்களில் வழிபாடு செய்யலாம். உங்கள் கைகளால் மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். அம்மன் கோவில்களுக்கு பசும்பால் வாங்கி கொடுக்கலாம். இதுவே ஒரு தோஷ நிவர்த்தியாக உங்களுக்கு அமையும். இவர்களுடன் இணைந்துள்ள கிரகங்கள், இவர்கள் அமர்ந்துள்ள பாவகங்களைப் பொறுத்து உங்களின் தோஷம் அமையும். உங்களின் புண்ணிய கணக்கையும் உங்கள் முன்னோர்களின் புண்ணிய கணக்கையும் இவர்களே சரிபார்க்கும் கிரகங்கள். ராகு காலங்களில் துர்க்கை வழிபாடு செய்து வருவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.